அதாவது ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நிறைய வீடியோக்களில் சொல்கிறது தான். மனித மனம் எப்போ வந்து முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாறுதோ அப்போ எதை நோக்கி நீங்கள் பயணப்பட்டால் கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத அவர் பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகம் கணிச்சு சொல்லக்கூடியது தான் ஜோதிடம், ஒளிகளின் தத்துவம். அப்போ ஒரு மனித வாழ்க்கையில் இடர்பாடுகள் உண்டாகிறப்ப அந்த இடர்பாடுகளை எந்த கிரகம் கொடுக்குது, அது எதனால் கொடுக்குது, அதை எப்போ சரியாகும்னு பார்த்து சொல்கிறதுக்கு ஜோசியம் ரைட். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பிறந்த நேர விவரத்தை வச்சு ஒருத்தருக்கு பலன் சொல்கிறீங்க சார், கரெக்டு. அப்போ இதில் வந்து ஒரு தகப்பனாருடைய வாழ்க்கையும் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குமா? ஒரு கணவருடைய வாழ்க்கையும் மனைவியினுடைய வாழ்க்கையும் ஒரே கோட்டில் தான் இருக்குமா? ஒரு தாத்தாவினுடைய வாழ்க்கையும் ஒரு பேரனுடைய வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குமா? ஒரு ஜாதக நோட்டை கையில் கொடுத்தா ஒரு குடும்பத்துக்கே பலன் சொல்ல முடியுமா? அது சாத்தியப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றதுக்கு ஞானிகள் வந்து விதிகள் உருவாக்கி வச்சிருக்காங்க, நடைமுறையில் இருக்கு. அதாவது ஜோசியம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு கிடையாது. 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், இவ்வளோதான். இதுக்குள்ளதான் ஜோசியம் இருக்கு. இதுல வந்து அதாவது காரகம், பாவகம், ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய 3 விஷயங்கள்ல இணைத்து இணைத்து தான் பலன்கள் அப்படிங்கிறது மாறும். ஒரு கூட்டு கணிதம். இதுல உறவுகளுக்கு உங்க ஜாதகப்படி உங்க அப்பாவுக்கு, உங்க ஜாதகப்படி உங்க அம்மாவுக்கு, உங்க ஜாதகப்படி உங்க சகோதரருக்கு, உங்க ஜாதகப்படி உங்க தாத்தாவுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லலாம். இன்னும் இதுக்கு மேலேயும் சொல்லணும்னா உங்க ஜாதகத்தை வச்சு உங்க மனைவியின் தம்பிக்கு, இப்படி எல்லாத்துக்கும் சொல்றதுக்குமே ஜோசியத்துல விதிகள் இருக்கு. அதை கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக இதை சொல்றது அப்படின்னா, சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி சார்பாக ஜூலை மாதத்துக்கான புதிய வகுப்புகள் அப்படிங்கிறது தொடங்கப்பட இருக்கு. சரியா சொல்லணும்னா ஜூலை மாதம் 7ஆம் தேதி 7வது மாதம் 2025 முதல் திங்கட்கிழமையிலிருந்து வகுப்புகள் தொடங்குது. நாங்கள் நிறைய வகுப்புகள் நடத்திட்டு வரோம். இதுவும் ஒரு புதிய பேச்சு. பாரம்பரிய இந்திய வேத ஜோதிட முறையில் ஜாதகம் எழுதுவது, ஜாதக பலன் கூறுவது, வாஸ்து பார்ப்பது, திருமண பொருத்தம் பார்ப்பது, முகூர்த்தம் பார்ப்பது, இது போன்ற விஷயங்கள் குறித்து அதாவது கற்றுக்கிறதுக்கான வகுப்பு. இது ஜூம் செயலியில் ஆண்ட்ராய்டு ஃபோனில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 8 to 10 2 hour class இருக்கும். இந்த கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, முறையாக வந்து ஏதாவது போர்டெல்லாம் வச்சு நடத்துவோம், நீங்கள் கற்றுக்கலாம். நடத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் எழுதிக்கணும். எழுதுனாலுமே நாங்கள் என்ன உங்களுக்கு வகுப்பில் நடத்தினோமோ அதை அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுவோம் எவ்ரி வீக். அது போக இந்த 2 ஹவர் வீடியோ அப்படியே வீடியோ அவுட் ஃபுட்டேஜை வந்து உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடும், முழு வீடியோ.
இது மொத்தம் ஒரு 10 மாத கிளாஸு. முதல் 3 மாதம் அடிப்படை கற்றுக் கொடுப்போம். அடுத்த 3 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் லெவல். இறுதியாக 4 மாதம் அப்படிங்கிறது ஜோதிட விதிகளின் தொகுப்பு. அதாவது எப்படிலாம் ஒரு ஜாதக நோட்டை வந்து பலன் சொல்கிறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்போம். மொத்தம் 10 மாதம். 10 மாதம் படித்து முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பரிபூரணமாக ஒரு ஆஃபீஸ் போட்டு நடத்துகிற அளவு கூட எலிஜிபிள் ஆயிடலாம். இந்த கிளாஸுக்கான விவரங்கள் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. விரும்பக்கூடியவங்க, ஜோதிடத்தை முழுவதுமாக வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் கலந்து கொண்டால் போதுமானது. தகவல்கள் அப்படிங்கிறது என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவுக்கு வந்துடுவோம். ஒரு ஜாதக நோட்டை வச்சு எல்லாருக்குமே குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே பலன் சொல்லலாம்னா முடியும். அதுக்கு விதிகள் இருக்குது. முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டு அதனுடைய தசை நடந்தது அப்படின்னா அந்த கிரகம் எந்த உயிர் காரகத்துவத்தை குறிக்குதோ அவங்களுக்கு கட்டாயம் பிரச்சனை வரும். இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காரகத்துவ பலவீனம்னு சொல்லி ஒரு ஜோதிட விதி. அது முடிஞ்சால் தனி வீடியோவா கூட உங்களுக்கு போடுறேன். ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டு அந்த கிரகத்தின் தசை நடந்தால் அந்த கிரகம் எந்த உயிர் காரகத்துவத்தை குறிக்கிறதோ அந்த உயிர் உறவுக்கான பாதிப்பு அந்த ஜாதக வரைபடத்தில் கட்டாயம் இருக்கும். பெரிய தியரியா சொன்னாலும் சிம்பிளா முடிச்சிடலாம். ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டு, எக்ஸாம்பிள் சூரியன் பாதிக்கப்பட்டு, அதாவது சூரியன் வந்து சனி கூட இருந்து, செவ்வாய் கூட இருந்து, ராகு கூட இருந்து, கேது கூட இருந்து ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டு அந்த கிரகத்தின் தசை பாதிக்கப்பட்டுங்கிறது ஒரு கிரகம் வந்து இப்போ நான் சூரியனை சொன்னேன், சப்போஸ் வந்து சந்திரன் ராகு கூட இருந்து, சனி கூட இருந்து, செவ்வாய் கூட இருந்து, கேது கூட இருந்து சந்திர தசை நடந்தால் கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை இருக்கும். இதே நிலையில சூரிய தசை நடந்ததுன்னா அப்பாவுக்கு பிரச்சனை இருக்கும். இதுக்கு வந்து என்னன்னா காரகத்துவ பலவீனம். இன்னும் என்னன்னா பாவக பலவீனம் அப்படிம்பாங்க. பாவக பலவீனம் அப்படின்னா ஜோதிடத்தில் அப்படியே லக்னத்துலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா 9 வீடுகளும் ஒவ்வொரு உயிர்காரகத்துவத்தை குறிக்கும். அந்த உயிர்காரகத்துவத்தை குறிக்கக்கூடியதுன்னா இப்போ 2னா குடும்பம், 3னா சகோதரர், 4னா இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று உண்டு. தந்தை அப்படின்னா 9ஆம் இடம், 9ஆம் அதிபதி 9வது பாவகத்தில் ஒரு பாவகிரகம் இருந்து தசை நடத்துனா கட்டாயமாக அப்பாவுக்கு பிரச்சனை இருக்கும். 4வது இடத்துல ஒரு கிரகம் இருந்து பாவகிரகம் இருந்து கஷ்டம் கொடுத்ததுன்னா அம்மாவுக்கு பிரச்சனை இருக்கும். இப்படியும் விதிகள் இருக்கு. இதுக்கப்புறம் சொல்லணும்னா ஆதிபத்திய பலவீனம். ஆதிபத்தியம் அப்படின்னா ஒரு கிரகம் 9வது அதிபதியாக இருந்து 6ல் நின்று கெட்டதுன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும். அப்போ ஜோதிட ரீதியாக உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை கண்டுபிடிப்பதற்கு முழுமையான பரிபூரண விதிகள் இருக்குது. அது வரக்கூடிய வகுப்புகளில் என்ன பண்ணுவாங்க, வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன விதி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பெரிய விதிகள், அது தனித்தனி வீடியோவாக கொடுப்போம். சிம்பிளாக இதெல்லாம் எப்படி ஒரு ஜாதக நோட்டில் அப்ளை பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு எளிமையாக புரியும் இல்லையா? அதை பார்த்துருவோம்.
சரி, இப்போ நம்ம பதிவு பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆண் ஜாதகருடைய ஜாதக வரைபடம். அவர் பிறந்தது அப்படிங்கிறது 24/1/1995 மதியம் 2:30க்கு மதுரையில் பிறந்த ஜாதகத்தை இப்போ நான் பதிவு பண்ணியிருக்கேன். லக்னம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம். ராசி அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா வந்து சரியாக சொல்லணும் அப்படின்னா ராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா துலா ராசி, நட்சத்திரம் அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரத்தில் ஜாதகம் பிறந்திருக்கு. ரிஷப லக்னம், துலா ராசி, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. பொதுவாக ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா எல்லா பலன்களுமே லக்னத்திலேருந்து தான் தொடக்கம். அதனால் ஒரு ஜாதகத்தினுடைய தன்மைகள் அப்படிங்கிறது லக்னத்திலேருந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ லக்னம் ரிஷப லக்னம், லக்னத்தை குருவும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எதுக்காக சொல்கிறது அப்படின்னா எந்த ஒரு ஜாதக வரைபடத்தில் லக்னம் சுபகிரக தொடர்புகளோடு வலுத்து நிற்கிதோ கொஞ்சம் வசதியான குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. சீவனில் சுபரே ஏற சீரியர் கண்ணுற்று நோக்க பாவர்கள் பார்க்கக்கூட வெய்யோன் கண்டபணி போல் ஆகுமே ஆயுள் தீர்க்கும். பொதுவாகவே லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்கறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கட்டும். அப்போ லக்னம் நல்லா இருக்குது. மற்ற விஷயங்கள் பார்க்குறப்ப 5க்கு அதிபதி போய் 10 9ல் நிற்கிறார் புதன். இப்படி எல்லா விஷயங்களும் இருக்குது, யோகம்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஜாதக நோட்டை வச்சு இப்போ நடக்கக்கூடிய தசையை வச்சு இவருக்கு என்ன பிரச்சனை போகும், இவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை போகும், யாரு யாருக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறத பார்த்துடலாம். கீழேயே போட்டிருக்கேன் என்ன தசை போகுது அப்படின்னா பிறந்தது ராகு மகாதசா இருப்பில் பிறந்திருக்காங்க. இன்னைக்கு போகிறது சனி தசை போகுது. புக்தி அப்படிங்கிறது புதன் புக்தி போகுது. பொதுவாக ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா அதாவது முழு பாவ கிரகங்களான சனியும் செவ்வாயும் முறையான ஸ்தான பலம் அடைந்தால் கூட சுபகிரக தொடர்புகள் இல்லாமல் தசைக்கு வந்தால் சிரமங்கள் மட்டுமே தரும்னு சொல்லுது. போகிறது சனி தசை, சனி 10வது பாவகத்திலிருந்து போகுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சுபகிரக தொடர்புல இல்லை. இன்னும் சொல்லணும்னா 4ஆம் வீட்டிலேருந்து செவ்வாய் தான் பார்க்குது. அப்போ சனி தசை உங்களுக்கு நல்லது செய்யலை அப்படிங்கிறத எளிமையாக எடுத்துக்கலாம். எப்படி சனி தசை உங்களுக்கு, ஏன்னா சுபகிரக தொடர்பு இருந்தால் தான் முழு பாவியான சனியும் முக்கால் பாவியான செவ்வாயும் அவர்கள் யோகிகளாக வரக்கூடிய லக்னத்துக்கு கூட நன்மைகள் செய்வார்கள் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. இங்கே இல்லை. அப்போ சனி தசை இவருக்கு பிரச்சனை கொடுக்குமானா இவருக்கு பிரச்சனை கொடுக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஒரு விதி ஒரு விஷயம் சொல்லுது. ஒரு கிரகம் தனது தசைக்கு வரும் பொழுது அது நன்மை தரும் என்றால் தான் பார்த்த பாவகங்களை வளர்த்து நன்மை தரும். இருந்த இடத்தையும் பார்த்த பாவகத்தையும் வளர்த்தி நன்மை தரும். ஒரு கிரகம் தீமை தரும் என்றால் அமர்ந்த பாவகத்தையும் பார்த்த இடங்களையும் பலவீனப்படுத்தி கெடுத்து கெட்டது செஞ்சிடுன்றாங்க. சனி கெட்டது செய்து இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தை அழிக்குது. அப்போ வந்து ஒரு உத்தியோகம், ஒரு உயர்வு, வருமானத்துக்கு வழி இல்லை அப்படின்னு ஒரு பலனாக எடுத்துக்கலாம் இவருக்கு.
லக்னத்தோட 12ஆம் வீட்டை சனி 3ஆம் பார்வையாக பார்க்குது. செவ்வாய் பார்த்த சனிங்கிறதுனால கடுமை, தாம்பத்திய சுகம், இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒரு வளர்ச்சி இல்லாத தன்மை, குடும்பம் அமைகிறதுல சிக்கலுக்கு அது வழிவகை செய்யும். சனியினுடைய 3ஆம் பார்வை லக்கினத்தின் 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதால். அப்புறம் சனி 4ஆம் வீட்டை பார்க்குது. 4ஆம் வீட்டை பார்த்தா சுகஸ்தானம், இவருக்கு உடம்புல பிரச்சனை இருக்கும். இது இவரோட முடியல. இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாயார். அப்போ இவங்க ஜாதகப்படி இப்போ நடப்பு சனி திசையில் அம்மாவுக்கு உடல் உபாதைகள் பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு பாயிண்ட். அப்புறம் 12 வீடுகளில் சிம்மம் அப்படிங்கிறது தகப்பனாரை குறிக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டில் சனி பார்த்து கெடுக்குதுன்னா இப்போ இவங்களுக்கு தாயாருக்கு மட்டுமில்ல தகப்பனாருக்கும் பிரச்சனை இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக பலன் உண்டு. சரி, தாயாருக்கும் தகப்பனாருக்கும் மட்டும்தான் இந்த ஜாதக நோட்டுப்படி இப்போ பிரச்சனை நடக்குதுன்னா செவ்வாயையும் சனி பார்த்து கிடக்குது. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறதுனால உடன் பிறந்தவங்களுக்கும் இப்போ பிரச்சனை போகிறதுக்கு பலன் உண்டு அப்படின்னு வருது. சரி, உடன் பிறந்தவங்களுக்கும் பலன் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் லக்னத்துக்கு 7ஆம் வீட்டை பார்க்குது. திருமணம் நடந்திருந்தால் இவங்க ஜாதகப்படி இவங்க வீட்டுக்காரம்மாவுக்கும் உடல் உபாதைகள் பிரச்சனைகள் போகிறதுக்கு பலன் உண்டுன்னு சொல்லுது. அப்போ ஒரு ஜாதகம் என்ன சொல்லுது, அவருக்கு பிரச்சனை, அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை, இது அதிகாரப்பூர்வமாக அவங்க நோட்டில் வரைபடத்தில் இருக்கிறதுனால நடக்கும். அவருக்கு பிரச்சனை, அப்பாவுக்கு பிரச்சனை, அம்மாவுக்கு பிரச்சனை, சகோதரருக்கு பிரச்சனை, திருமணம் நடந்திருந்தால் வாழ்க்கை துணைக்கு பிரச்சனை, இவ்வளோ விஷயங்களை சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் சனி நின்ன சாரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு சாரம். ராகு சாரம் அப்படின்னா பெரியவங்க, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தால் அவங்களுக்கும் ஆயுள் கொண்டை இருக்கிறதுக்கு பலன் உண்டு அப்படின்னு இத்தனை விஷயங்களை ஒரு ஜாதக நோட்டை வச்சு சொல்ல முடியும். இது வந்து பேசிக் அப்படிங்கிறது இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுபோல் ஜோதிட விதிகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. வாய்ப்புகள் இருக்கிறப்ப நாங்களும் பொது வழியில் உங்களுக்கு கற்றுத்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.